அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது வளர்பிறை பஞ்சமி, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிற வளர்பிறை பஞ்சமி வழிபாடு பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு, நான் என்னோடய வீட்டில் வந்து வளர்பிறை பஞ்சமி பூஜை பண்ணதையும் அப்படியே உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை அப்படின்னாலே வளங்கள் எல்லாம் சேர்றதுக்காக நம்ம வந்து பூஜை பண்ணுறது தான் வந்து வளர்பிறை பஞ்சமி. நமக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் நம்ம கேட்கறதுக்காக தான் வளர்பிறை பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மாசி மாத வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது நம்ம ஒருத்தர் சொந்த இடம் இருந்தோ இல்லை இல்லாமல் இருந்தோ, சொந்த இடம் வாங்கணுன்னோ சொந்த வீடு கட்டணுன்னோ அதுக்கு எல்லாமே ஒரு அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு சில பேர்லாம் புலம்புறதை பார்த்துருக்கீங்க. அது ஒரு வகையில் கரெக்டு தாங்க. எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் சொந்த வீடு வாங்கவோ கட்டவோ முயற்சி செய்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது இல்லையா? முயற்சியை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அந்த வராகி தாய் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்ட மாட்டாளா என்ன? சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் மேற்கொள்கிற முயற்சியோடு சேர்த்து இந்த வளர்பிறை மாசி மாத வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகி தாயையும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து சொந்த வீடு கட்டுற பாக்கியம் நமக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையும் பஞ்சமி திதியும் சேர்ந்து வர்ற இந்த நாளில் நம்ம ராகு காலத்தில் மூணு நாலரை இந்த நேரத்தில் நம்ம வராகி தாயை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமான நம்மளுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளில் வந்து நம்ம எடுத்து வைக்கக்கூடிய இந்த நேரத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் எல்லா பலன்களையும் கிடைக்கும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்க்கைக்கு போய் கோவிலில் போயிட்டு எலுமிச்சை தீபம் போட்டு வருவாங்க ராகு கால நேரத்தில். அந்த காலத்துலலாம் அந்த மாதிரி பண்ண எல்லாருமே நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே நல்லா வாழ்ந்திருக்கிறதா தான் சரித்திரம். எப்போவுமே உக்ரமான தெய்வங்களுக்கு வந்து ராகு கால நேரத்தில் வந்து பூஜை பண்ணுறது சிறப்பான பலன்களை தரும். அந்த வகையில் நம்ம வராகி அம்மனுக்கும் இந்த பூஜையை வந்து ராகு கால நேரத்தில் நம்ம செய்யறது சிறப்பான பலன்களை தரும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற வராகி அம்மன் கோவிலுக்கோ அல்லது நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போக முடியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வீட்லேயே இந்த மூணு நாலரை இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த பூஜையை பண்ணலாம். நான் அப்படி தான் வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் இந்த பூஜையை பண்ணியிருக்கேன். வராகி வழிபாடு அப்படின்னாலே ஒன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ அல்லது இரவு நேரத்துலையோ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்னங்க ராகுகால நேரத்தில் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், துர்க்கை அம்மன் மற்றும் காளிகாம்பாள் இந்த மாதிரி உக்ரமான தெய்வங்கள். அந்த வகையில் வராகி தாய்க்கும் நம்ம ராகு காலத்தில் பூஜை பண்ணுறது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள். இந்த நேரம்தான், இந்த அன்னைக்கு பஞ்சமி திதியில தான் நம்ம வந்து வராகி தாய்க்கு வந்து ராகு கால நேரத்தில் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே நீங்கள் வந்து ராகு கால நேரத்தில் விளக்கேற்றி பாருங்கள். வீட்டில் உங்களுக்கு உண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். என்ன மாதிரியான தீபம் ஏற்றணும் அப்படின்னா அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்திருக்கு. வீட்டில் எப்போவுமே வந்து எலுமிச்சம் தீபமோ தேங்காய் தீபமோ ஏற்றாதீங்க. கோவிலில் போய் அந்த பரிகாரம்லாம் பண்ணிக்கோங்க. வீட்டில் அகல் தீபத்தில் விளக்கேற்றுங்க, பஞ்சமுக தீபம். அல்லது நீங்கள் அஞ்சு பஞ்சமுக தீபம் வந்து பித்தளையில் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் விளக்கேற்றிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் என்னென்ன செய்யணுமோ உக்ர தெய்வங்களுக்கு அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த ராகுகால நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எப்பவும் போல் நீங்கள் வராகி அம்மனுக்கு வந்து வராகி அம்மனுடைய திருவுருவப்படத்திற்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு செவ்வரளி மாலையோ இல்லை செம்பருத்தி பூவோ சாத்திட்டு என்ன பூ கிடைக்குதோ நீங்கள் சாத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன தாம்பாளத்தட்டில் நீங்கள் வந்து ஒன்று அஞ்சு அகல் தீபம் எடுத்துக்கோங்க, அல்லது ஒரே ஒரு அகல் தீபத்தில் பஞ்சமுக தீபமாக ஏற்றிட்டு நீங்கள் வந்து அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டுருங்க. சிகப்பு கலர் திரி போடுங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு அஞ்சு ரூபா நாணயத்தை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் விநாயகரையும் செவ்வாய் பகவான் வீடு கட்டுறதுக்கு சொத்து வாங்குறதுக்கு எல்லாமே செவ்வாய் பகவான் தான் உரிய தெய்வம். ஸோ அவரையும் அப்புறமா வந்து நீங்கள் வந்து வராகி தாயையும் மனசால வேண்டிக்கிட்டு அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை ஒரு ம அந்த மண் அகல் விளக்குலையோ இல்லை நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்துலேயோ போட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தூபதீப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அம்பாளுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். பூஜை பண்ணதுக்கப்புறமா அந்த அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நீங்கள் சொந்த வீடு வாங்கணுன்னோ கட்டணுன்னோ உங்களுடைய வேண்டுதலை வந்து அம்பாள் கிட்ட வைங்க. பத்து நிமிஷம் உருகி ஒரே வேண்டுதலை நீங்கள் வந்து அம்பாள் கிட்ட சொல்லுங்கள். அந்த அம்பாளுக்கு ஏதேனும் ஒரு நைவேத்தியம் செஞ்சுருங்க. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் வந்து கற்பூர தீப ஆராதனை காமிச்சிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பூஜையை முடிச்சுக்கலாம். மாதுளம் பழம் இருந்தால் மிகவும் விசேஷம். சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கூட அம்மனுக்கு ரொம்ப விசேஷம். வேக வச்சு வைங்க அதெல்லாம். இது எதுவுமே எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பானகம் செஞ்சு வச்சுருங்க. ரொம்ப சிறப்பான நெய்வேத்தியம். இந்த எளிமையான வழிபாட்டை நீங்கள் முறையை பின்பற்றினாலே நிச்சயம் உங்களுக்கு சொந்த வீடு நிலம் அமையும். இந்த வழிபாட்டை முடிச்சுட்டு அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த வளர்பிறை பஞ்சமி திதியில் இதே அஞ்சு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தி இதே மாதிரி மீண்டும் வந்து விளக்கேற்றி வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒவ்வொரு வெள்ளி செவ்வாய்க்கிழமையிலையும் ராகுகால நேரத்தில் வராகி அம்மனுக்கு இந்த மாதிரி பூஜை செஞ்சு பலனடையணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.